அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானம் தேவை. மற்றவர்களின் வீண் பேச்சுக்கு ஆளாவீர்கள். பயணங்களை தவிர்க்கவும். ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வருமானம் பெருகும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஆரோக்கிய பாதிப்புகள் விலகும். கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் செய்ய நேரிடும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுபகாரிய முயற்சிகளில் நற்பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களது தேவைகள் பூர்த்தியாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களின் ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சுப செய்திகள் கிடைத்து மன மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். தொழிலில் புதிய யுவதிகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.